கோவை ராமநாதபுரம் பரிநகரை சேர்ந்தவர் சங்கர். இவர் பிரிட்டானியா பிஸ்கட் வினியோகம் நிறுவனம் நடத்தி வந்தார். இவரது நிறுவனத்தில் முருகன் என்பவர் விற்பனையாளராக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் நகரில் உள்ள பல்வேறு கடைகளுக்கு முருகன் வாயிலாக பிஸ்கட் சப்ளை செய்யப்பட்டது. சில மாதங்களாக விற்பனை செய்யப்பட்ட பிஸ்கட்களுக்கான தொகை சங்கருக்கு வரவில்லை. பின்னர் கடைக்காரர்களிடம் அவர் விசாரித்தார். அவர்கள் முருகனிடம் பணம் கொடுத்ததாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து முருகனிடம் விசாரித்ததில் இருந்து அவர் வேலைக்கு வரவில்லை. சந்தேகமடைந்த சங்கர் நிறுவனத்தின் வரவு செலவுகளை ஆய்வு செய்த போது 6 மாதங்களில் 35 லட்சம் ரூபாய் பணம் கணக்கில் வராதது தெரியவந்துள்ளது. ஏமாற்றப்பட்டது உணர்ந்தவர் ராமநாதபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் மீது வழக்கு பதிவு செய்து தலைமறைவான முருகனை போலீசார் தேடி வருகின்றனர். வேப்பந்தட்டை அடுத்த பிம்பலூர் ஊராட்சியில் பயிலும் தனியார் பள்ளி மாணவ, மாணவிகளை ஏற்றிச் சென்ற தனியார் பள்ளி வாகனம் பிம்பலூரில் புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலையின் இருபுறமும் பள்ளமாக காணப்பட்டதால் தனியார் பள்ளி வாகனம் பள்ளி மாணவ, மாணவிகளுடன் கவிழும் நிலைக்கு தள்ளப்பட்ட போது ஓட்டுநரின் கவனத்தால் மாணவ, மாணவியர்களுக்கு எவ்வித பாதிப்புமின்றி மீட்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. சேலம் அரிசிபாளையத்தில் 120 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் பெருவிழா ஜனவரி மாதம் 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை வெகு விமர்சையாக நடைபெற உள்ளன. சவுடேஸ்வரி அம்மன் பெருவிழாவினை முன்னிட்டு இன்று திருக்கோவில் வளாகத்தில் சிம்மக்குடி நடுவிழா பக்தர்களின் சரண கோஷங்களுக்கு இடையே வெகு உற்சாகமாக நடைபெற்றது. சிம்மக்கொடி ஊர்வலம் மற்றும் தீர்த்தக்குட ஊர்வலம் ஆகியவை திருக்கோவிலை வந்து அடைந்ததன் பிறகு பிரமாண்டமான கம்பத்தில் சிம்மக்கொடி ஏற்றப்பட்டு குல இளைஞர்கள் உதவியுடன் திருக்கோவில் வளாகத்தில் கொடிக்கம்பம் வெற்றிகரமாக நடப்பட்டது. அப்பொழுது திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கைகளையும் தட்டி அம்மனின் சரண கோஷங்களையும் எழுப்பியும் வழிபட்டது விண்ணை பிளக்கும் வகையில் அமைந்திருந்தது. விழாவிற்கான ஏற்பாடுகளை சேலம் அரிசிபாளையம் ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் பெருவிழா கமிட்டி தலைவர் ரசம் ரவி, செயலாளர் ஆற்ற கார்த்திகேயன் மற்றும் பொருளாளர் ஆற்ற மோகன் உள்ளிட்ட கௌரவ தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், துணை பொருளாளர்கள், பெருவிழா கமிட்டி செயல் உறுப்பினர்கள் என விழா கமிட்டியினர் மிகவும் சிறப்பாக செய்திருந்தனர்.
பேர் வந்து ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோயில். இது வந்து 120 வருஷம் பழமையான கோயில்.
இது வந்து அரிசிப்பாளையத்தில்
இது அரிசிப்பாளையம், சாமிநாதபுரம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளுக்கு பாத்தியப்பட்ட தெலுங்கு தேவாங்க சமூகத்தினுடைய கோயில். இந்த கோயிலினுடைய இன்றைக்கி வந்து கம்பம் நடுற விழா இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இதனுடைய பெருவிழா வந்து வர தைப்பொங்கல் 1ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி 5ஆம் தேதி வரலாம். 5 நாள் பண்டிகையாக போட்டிருக்கிறோம்.
ரொம்ப விமர்சையாக நடக்கும்.
ரொம்ப விமர்சையாக இருக்கும். எங்களுடைய பண்டிகையினுடைய மிக சிறப்பே வந்து வீரகுமாரர்கள் வந்து நெஞ்சில் வந்து கத்தி போடுவாங்க.
கத்தி ஏந்துறது, கத்தி.
அதாவது அவங்களுடைய வீரத்தை வந்து காட்டுவாங்க. ப்ளஸ் வந்து ரத்தத்தை வந்து அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்துவாங்க. இது ஏன் இந்த நிகழ்ச்சினா, எங்களுடைய அம்மன் வந்து எங்களை வழிகாட்டி கூட்டிக்கிட்டு வந்துச்சு, சலங்கை கட்டிக்கிட்டு. என்ன நான் நடந்து வர வரலையும் என்னை நான் பின்னாடி நடந்து வருவேன், என் சலங்கை ஒலியை கேட்டு நீங்கள் முன்னாடி நடந்து போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்தா நான் அந்த இடத்துல மறைஞ்சு போயிடுவேன் அப்படின்னாங்க. அதுக்காக வேண்டி எங்கள் ஆளுங்க முன்னாடி, எங்களுடைய முன்னோர்கள் வந்து முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஆறு வருது. ஆறில் வந்து எங்கள் முன்னோர்கள் முன்னாடி கடந்து போயிட்டாங்க. அம்மன் வரும்போது அந்த சலங்கை சத்தம் கேட்கல. சலங்கை சத்தம் கேட்கலையேன்னு திரும்பி பார்க்கும்போது அம்மன் அங்கே இல்லாமல் போயிட்டாங்க. உடனே அவங்க வந்து அந்த இடத்துல இருந்த அவங்களுடைய ஆயுதங்கள் கத்தியை வச்சு தன்னுடைய உடலை கிழிச்சு ரத்தத்தை வந்து அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தி எங்களோட வாங்கம்மா அப்படின்னு கூப்பிடுறதான் இந்த ஒரு பண்டிகையினுடைய சிறப்பு. அவ்வளோதாங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கார்த்திகேயன்.
என் பேர் ரவி.
கன்னியாகுமரி பரவலாக மழை பெய்து வந்தது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் பெய்து வந்த கனமழை காரணமாக மாவட்டத்தின் பிரதான அணையான 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை அபாய அளவான 45 அடியை நெருங்கியதால் அணையிலிருந்து வினாடிக்கு 1000 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வந்தது. இதனால் கோதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆக்ரோஷமாக பாய்ந்து சென்றதால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி கடந்த 7 நாட்களாக அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதனால் அருவிக்கு வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இந்நிலையில் மாவட்டத்தில் கடந்த 2 தினங்களாக மழை குறைந்த நிலையில் பேச்சிப்பாறை அணையில் உள்வரத்து குறைந்து அணையின் நீர்மட்டம் 43 அடியாக குறைந்துள்ளது. இதனால் அணையில் இருந்து உபரி வெளியேற்றம் நிறுத்தப்பட்டதால் கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு குறைந்துள்ளது. இதனால் திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து 7 நாட்களுக்கு பிறகு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளித்துள்ளது. இந்நிலையில் இன்று ஞாயிறு விடுமுறை நாள் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அருவியில் நீண்ட நேரம் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். காஞ்சிபுரம் காவலன் கேட் அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். இத்திருக்கோவில் ஸ்ரீ வேகவதீஸ்வரர், வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் நவக்கிரகம் மற்றும் திருக்கோவில் கோபுர விமானங்கள் புனரமைப்பு பணி கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு துவங்கியது. பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் துவங்கியது. 3 நாட்களும் திருமுறை பாராயணம், புதிய புயல் நடனக்குழுவினரின் பக்தி இசை நிகழ்ச்சிகள், நாட்டிய இசை கச்சேரிகள் என நடைபெற்றது.
திருக்கோவிலை வலம் வந்து சிவாச்சாரியர்களால் விமானம், மூலவர் சக்தி விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், நவகிரக வேகதீஸ்வரர் உள்ளிட்ட அனைத்து ஆலயங்களிலும் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தீர்த்த பிரசாதம், அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. மகா கும்பாபிஷேக திருவிழாவினை அறம்பலத்தீஸ்வரர் கோவில் சின்னத்தெரு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒருங்கிணைத்தனர். சேலம் எருமபாளையம் கிராமம் சோனாச்சலம் காயத்ரி பீடம் உசக்கோட்டை ஸ்தலம் கடாரம்பட்டி தேவாங்க குல ஊர் பொதுமக்கள் மற்றும் செற்றுமை கமிட்டி அவர்களின் புதிய செட்டுமைத்தன பட்டமளிப்பு விழா சேலம் கருங்கல்பட்டி ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் தேவாங்கர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. 33வது குழு ஜெகத்குருவாக சென்னா ஓம் ஸ்ரீலல ஸ்ரீ கோடிலிங்கமூர்த்தி சுவாமிகள் தலைமையில் சம்பு சைலர் பட்டக்காரர் பத்மராஜ் செட்டியார் மற்றும் சேலம் ஸ்தலம் பட்டக்காரர் டாக்டர் ராசி சரவணன் செட்டியார் முன்னிலையில் ஒசக்கோட்டை ஸ்தலம் பெத்தர் AKRS Venkatachalapathi Chettiar முன்னின்று கிராம செட்டித்தனம் பெருமாள் செட்டியார், கிராம பக்தர் தனம் பெருமாள் மற்றும் கிராம தேஜராஜ் தனம் சண்முகம் ஆகியோருக்கு தேவாங்குல பட்டக்காரர்கள் சமூகமும் கட்டமனை செட்டித்தனம் செட்டித்தனம் மற்றும் குல ஆன்றோர்களும் பெரியவர்களும் தாய்மார்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் ஸ்ரீலல ஸ்ரீ கோடிலிங்கமூர்த்தி சுவாமிகளுக்கு ஜெகத்குருவுக்கான வெள்ளி செங்கோல் அதற்கான சான்றிதழ்கள் வழங்கி பொறுப்பேற்க வைத்தனர். பின்னர் புதிதாக பொறுப்பேற்ற 33வது ஜெகத்குருவிடம் கால.
சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரிக்கு தினசரி ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவதுண்டு. உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். அவர்கள் கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தா நினைவு பாறை, 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலை ஆகியவற்றை படகில் சென்று பார்த்து ரசிப்பார்கள். மேலும் சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், அரசு அருங்காட்சியகம், கடற்கரை பீச் உள்ளிட்டவற்றையும் பார்த்து ரசிப்பர். அந்த வகையில் இன்று வார விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கன்னியாகுமரிக்கு வருகை தந்துள்ளனர். அதேபோன்று கன்னியாகுமரியில் சபரிமலை சீசன் என்பதாலும் கன்னியாகுமரி களை கட்டியுள்ளது. இதனால் சபரிமலைக்கு சென்று திரும்பும் பக்தர்கள் ஏராளமான கன்னியாகுமரிக்கு வந்துள்ளதால் கடற்கரையில் கூட்டமாக காணப்படுகிறது. மேலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சுற்றுலா பயணிகள் அதிகாலையில் கடற்கரை கடலில் அமர்ந்து சூரிய உதயத்தை கண்டு ரசித்து கடலில் கால் நனைத்து குளித்து விடுமுறையை கழித்து வருகின்றனர். பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் வட்டம் எளம்பலூர் ஊராட்சியில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசு வழங்கும் இலவச மிதிவண்டியினை பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் எம். பிரபாகரன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் மூலம் எவ்வளவு பயன்கள் உள்ளது என்பதை மாணவ மாணவிகளுக்கு புரியும் வகையில் தெளிவாக எடுத்துரைத்து இந்த பள்ளியில் மிகவும் சிறந்த பள்ளியாகவும் உள்ளது என கூறி இந்த பள்ளிக்கு பல்வேறு இடையூறுகள் வெவ்வேறு கட்சிகள் மூலம் வந்தாலும் அதை முறியடிக்கும் வகையில் உறுதுணையாக இருப்பேன். பிரச்சனைகளை என் கவனத்திற்கு நீங்கள் கொண்டு வரலாம் என பள்ளி ஆசிரியர்களுக்கு கூறினார்.
இதற்காக போராட்டம் எல்லாம் கூட வெளியிலே நடத்தினாலும் கூட இந்த பள்ளியை பற்றி எனக்கும் முதன்மை கல்வி அலுவலருக்கும் நன்றாக தெரியும். மிகச்சிறந்த பள்ளி. இந்த பள்ளியை யார் எப்படி போராட்டம் நடத்தி எது வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் நடக்காது. இந்த பள்ளி மிகச்சிறந்த பள்ளி, அரசு பள்ளி. அரசாங்கம் மிகச்சிறந்தாக சிறப்பாக நடத்தி வருகிறது. குறைகள் இருந்தால் அதை நம்மகிட்ட வந்து சொன்னால் செஞ்சிடலாம். முதன்மை கல்வி அலுவலர் இருக்காரு, தலைமை ஆசிரியர் இருக்காங்க, இல்லை நாங்கள்லாம் கூட இருக்கோம், மக்கள் பிரதிநிதிகள் இருக்கோம். எங்கள்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா அதை தீர்ப்பதற்கு முயற்சி செய்வோம். மற்ற கட்சிகளை வைத்து போராட்டம் நடத்தினால் இங்கே ஒன்றும் ஆக போறதில்லை அப்படின்ற அந்த கருத்தை உங்களிடம் தெரிவித்து வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் ஓலைப்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட வேப்பூர் ராஜீவ்காந்தி நகரில் சாலையை சீரமைக்க வேண்டி பொதுமக்கள் கொட்டும் மழையில் நாற்று நடும் போராட்டம் நடத்தினர். வேப்பூர் கிராமம் ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் மட்டும் சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள தெருவில் மட்டும் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக சாலையே இல்லாமல் வசித்து வருகின்றனர். தெருக்களில் சேறும் சகதியுமாக காணப்படுகிறது. தெரு முழுவதும் மழைக்காலங்களில் புல் செடிகள் நாற்று நட்டது போல் காணப்படுகிறது. கடந்த 30 வருடங்களாக மெட்டல் சாலை வசதி வேண்டி போராடி வருகின்றனர். பெண்கள், வயதானவர்கள் மற்றும் பள்ளி செல்லும் குழந்தைகள் என பலர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக மழை பெய்து வந்த நிலையில் தெருவில் சாலை வசதி இல்லாமல் இருக்கும் நிலையில் பள்ளி குழந்தைகள் பள்ளிகளுக்கு செல்ல முடியாத அவல நிலையும் வயதானவர்கள் கீழே விழுந்தும் அவதிக்குள்ளாகின்றனர். நடவடிக்கை எடுக்காத ஊராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து நவம்பர் 25க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் தெருவில் உள்ள சேற்றில் கொட்டும் மழையில் நாற்று நடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு காணப்பட்டது.
வணக்கங்க. நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் வேப்பூர் கிராமத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் தெரு பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி நகர். நாங்கள் இந்த ஊர்லேயே ஒரு 20 வருஷமாக நாங்கள் இங்கே தான் எல்லாருமே நாங்கள் ஒரு 40 குடும்பம் இங்கே இருக்கோம். ஆனால் எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சாலை வசதியோ மின் விளக்கோ எங்களுக்கு எதுவுமே இல்லை. தண்ணி வசதியோ எதுவுமே எங்கள் தெருவில் இல்லை. நாங்களும் பல முறை ஊராட்சியில் சொல்லி பார்த்துட்டோம். எந்த நடவடிக்கையும் இன்னும் எங்கள் தெருவில் ஒரு வந்து பார்வையிடவே இல்லை. இன்னும் வரைக்குமே நாங்கள் அதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்க இருந்து நாங்கள் நடக்கிறதுலேருந்து எல்லாருக்குமே இந்த எப்படி பார்த்தீங்கன்னா சாக்கடை மாதிரி இருக்குது இந்த ரோட்டில். இதில் தான் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வராங்க. ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இதில் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. இங்கேருந்து ரோட்டை தாண்டிட்டு போகிறதுக்குள்ளே அந்த பிள்ளைங்க ஒலையோடையும் சேத்தோடையும் நடந்து போகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. இதுக்கு வந்து நடவடிக்கை ஏதாவது எடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை சாலை மறியல் போராட்டம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது எங்களுக்கு உதவி பண்ணுங்க. நான் அந்த மாதிரி வேப்பூர் கிராமம் ராஜீவ்காந்தி நகர்லேருந்து ராணி பேசுகிறேன்.
திருவெறும்பூர் தொகுதியில் மக்களுக்காக அன்பின் அறக்கட்டளை அப்பல்லோ மருத்துவமனையுடன் இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாமினை திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திருவெறும்பூர் காட்டூர் பகுதியில் அமைந்துள்ள செல்வம் மகால் கீழ அம்பிகாபுரம் திருமண மண்டபத்தில் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். Anna Nagar, Rail Nagar, Nehruji Nagar, Kamarajar Nagar, Kattur, Ambikapuram, Thakeswari Nagar, military colony ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பயன்பெற்றனர். முகாமில் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு, இரத்த அழுத்தம் சரிபார்த்தல், ECG எடுத்தல், நுரையீரல் பரிசோதனை நடைபெறுகிறது. பொது மருத்துவர் ஆலோசனை வழங்கப்படுகிறது. முகாமில் அன்பில் அறக்கட்டளையின் சார்பாக முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு முதலுதவி பெட்டி வழங்கப்பட்டது.
உலகத்தரம் 4 வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டுமனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டுமனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் 9843659055 மற்றும் 9445560055.